வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
ஏது திடீர் விஜயம்னு கேக்குற மன்னரை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம்னு ரொம்ப பணிவா மந்திரி சொல்ல, ரொம்ப தோரணையா அத நீரே கவனிச்சிருக்கலாமே அப்படின்னு மன்னர் சொல்ல, இல்ல அத நீங்க தான் கவனிக்கணும் அப்படின்னு மந்திரி சொன்னதும் மன்னருக்கு சிரிப்பு தாங்கல. சிரிச்சு முடிச்சுட்டு நானே கவனிக்கணும்னா நாட்டுக்கு மந்திரியே தேவையில்லைன்னு சொல்ல, உடனே மந்திரி அவசரமா யுத்த விஷயம் மகாராஜா அப்படின்னு சொல்ல, யுத்தமா அப்படின்னு மன்னர் யோசிச்சுட்டு அதுதான் முடிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு கேக்குறார் மன்னர். அதை திரும்ப ஆரம்பிக்க அப்படின்னு ரொம்ப பணிவா மந்திரி ஆரம்பிக்க, உடனே கராரா முடியாது விடமாட்டேன் அப்படின்னு சொல்றார் மன்னர். ரத்னபுரி முயற்சிக்குது மகாராஜா அப்படின்னு மந்திரி சொல்ல, உடனே அவசரமா உண்மையாவா அப்படின்னு மன்னர் கேட்கிறார். உடனே மந்திரி ஆமா யுத்தத்துக்கு ஆள் சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்களாம் அப்படின்னு மந்திரி அடுத்து எடுத்து விட, உடனே ரொம்ப கோவமா சண்டாளனுக்கு சண்டைனா சக்கரை பொங்கல்னு எரிச்சலோட சொல்றார் மன்னர். வேண்டானா நிறுத்திடுறேன், ஆனா நீங்க சக்கரவர்த்தி ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசை அப்படின்னு ஏதோ மன்னர் சொல்றத மட்டும்தான் செய்யற மாதிரியும் மன்னருக்காகவே இதெல்லாம் செய்யற மாதிரியும் எடுத்து விடுறார் மந்திரி. அதை கேட்ட மன்னருக்கு உச்சி குளிர்ந்துடுச்சு. ஆஹா சக்கரவர்த்தி, நான் சக்கரவர்த்தின்னு தனக்கு தானே மன்னர் சொல்ல, அவருக்கே ஒரு செகண்ட் டவுட் வந்துருச்சு. உடனே சந்தேகமா முடியுமா அப்படின்னு மந்திரிய மன்னர் கேட்க, முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியும் மகாராஜா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையா மந்திரி சொல்ல, அப்படின்னா உடனே உக்கிரசேனருக்கு உத்தரவை அனுப்பும்னு மன்னர் சொல்ல, அடுத்த செகண்ட் அவர் முன்னாடி உத்தரவை நீட்டுறார் மந்திரி. நம்ம மந்திரி தான் இல்லைன்னா என்னையா நிக்கிறவராச்சே, கையில உத்தரவோட தானே அவர் உள்ள வந்ததே. ராணுவத்துல புதுசா ஆட்கள் சேர்க்கணும், உங்களோட கையெழுத்து தான் பாக்கின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவை மன்னர் முன்னாடி வைக்கிறார் மந்திரி. அதை படிச்சு கூட பார்க்காம அந்த உத்தரவுல கையெழுத்து போட போற அதே சமயம் கரெக்டா மகாராணி வர்றாங்கன்னு ஒரு வீரன் அறிவிக்கிறான். ஆனா மகாராணியோட வரவு மன்னருக்கும் பிடிக்கல, மந்திரிக்கும் பிடிக்கல. கையெழுத்து போட வச்சிருந்த இறகுகளை தூக்கி போட்டுட்டு இது வேற கஷ்டம் அப்படின்னு சலிச்சுக்கிறார் மன்னர். உள்ள வர மகாராணி மன்னர் பக்கத்துல வந்து நிக்க, மன்னர் ரொம்ப ஆர்வமா ரத்னபுரி மேல படையெடுக்க முடிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றார். அதை கேட்ட ராணிக்கு பயங்கர ஆச்சரியம். மறுபடியும் யுத்தமா? வேண்டாம் மகாராஜா, இப்ப இருக்கிற வரிச்சுமையே தாங்க முடியாம மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க அரசி. அப்பாடா, அட்லீஸ்ட் அரசாங்கத்துல இருக்கிறவங்கள ஒருத்தருக்காவது மக்களை பத்தி அக்கறை இருக்குதே, சந்தோஷம். உடனே எடுப்பார் கைப்பல மன்னர், உண்மைதான், எல்லா வரியையும் போட்டுட்டோம், புதுசா போடுறதுக்கு வரியே இல்லையேன்னு மந்திரியை பாக்குறார் மன்னர். நம்ம மந்திரி விடுவாரா என்ன? இந்த ரத்னபுரிய நம்ம பிடிச்சிட்டோம்னா அங்க இருக்கிற வைர சுரங்கத்தோட வருமானம் 20 வருஷ வரிக்கு சமம் அப்படின்னு சொல்ல, உடனே மன்னர் அதுக்கும் ஆமாம் போட, உடனே ராணி ஒரு காரணமும் இல்லாம ரத்னபுரி மேல போர் தொடுக்கிறது அக்கிரமம் அப்படின்னு கொஞ்சம் கோவமாவே சொல்றாங்க. அதுக்கு மந்திரி லைட்டா சிரிச்சுட்டு, காரணத்துக்கா பஞ்சம், அந்த நாட்டோட ஆட்சியை எதிர்த்து அந்த நாட்டு மக்களே கிளர்ச்சி செய்யறாங்களாம் அப்படின்னு மந்திரி சொல்ல, நம்மள உதவிக்கு அழைச்சிருக்காங்க இல்லையா அப்படின்னு மன்னரும் மந்திரியோட ஒத்து ஊத ராணிக்கு கோபம் தலைக்கேறுது. ஆனா அவங்களோட ஆத்திரத்தை கண்டுக்காம நம்மள மலை போல நம்பி இருக்காங்கன்னு மந்திரி அடுத்து எடுத்து விட, உடனே ராணி ஏன் மாலை போட்டு அழைச்சாங்கன்னு கூட சொல்லுவீங்க அப்படின்னு கோபத்துல ராணி கிண்டல் செய்ய, உடனே மன்னர் அவநம்பிக்கையா பேசாத, மந்திரி தப்பான பாதையில போகவே மாட்டார் அப்படின்னு மந்திரிக்கு சப்போர்ட் பண்ணி ராணி கிட்ட சொல்றார் மன்னர். உடனே ரொம்ப பணிவா மந்திரி ராணியை பார்த்து, ஆமா மகாராணி, இந்த மணிப்புரிய மாபெரும் சாம்ராஜ்யம் ஆக்க போறேன் அப்படின்னு சொல்றார் மந்திரி. ராணிக்கு கோபம் கொஞ்சமும் குறையல. மாசு மறுவற்ற மணிப்புரிய அதிகார வெறி பிடிச்ச அக்கிரம ராஜ்யமா ஆக்கிட்டீங்க, சண்டையே விரும்பாத மணிப்புரிய சவக்கிடங்க மாத்திட்டீங்க, நீங்க மந்திரியா இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு விமோசனம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கோவத்தோட போயிடுறாங்க ராணி. என்ன நடந்தா என்ன, யார் திட்டினாதான் என்ன, தன்னோட காரியத்துல குறியா இருக்கணும் இல்லையா? அது மாதிரி ராணி போனதுக்கு அப்புறம் எழுதுகோலை மன்னர் கிட்ட நீட்டி, நீங்க கையெழுத்து போடுங்க மகாராஜான்னு சொல்ல, அவரும் ஆமாம் போட்டுட்டு சும்மாவா எழுதி வச்சிருக்கான், பெண் புத்தி பின் புத்தின்னு சலிச்சுக்கிட்டு கையெழுத்து போடுறார் மன்னர். இந்த அறிவிப்ப, அதாவது மணிப்புரி ரத்னபுரி மேல போர் தொடுக்க போகுதுங்கிற அறிவிப்ப அந்த நாடு முழுவதும் பறையறிவிக்கிறாங்க. இதை கேட்ட மக்களுக்கு ஒண்ணுமே புரியல. ரொம்ப குழப்பமா அங்க இருந்த மக்கள் எல்லாம், யுத்தமா, எதுக்கு யுத்தம், இப்பதானே ஊஞ்சிச்சுன்னு கேட்க, அந்த அறிவிப்பு சொல்றவர் இந்த தர்ம யுத்தத்தை முன்னிட்டு பழைய யுத்த கால சட்டத்திட்டங்கள் நீட்டிக்கப்பட்டிருக்குதுன்னு அறிவிக்கிறார். இதை கேட்ட மக்களுக்கு கோபம் தாங்கல. இந்த நாட்டுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு கோவத்தோட புலம்பிட்டு அங்க இருந்து கலைஞ்சு போயிடுறாங்க. அதே சமயம் ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறதுக்கு சின்ன பசங்களை கூட விட்டு வைக்கல. அவங்களோட ஒப்புதல் இல்லாம குடும்பத்தோட எதிர்ப்பையும் மீறி சின்ன பசங்களை ராணுவத்துக்கு இழுத்துட்டு போறாங்க அரசாங்க வீரர்கள். இப்படியே நடந்தா யார் தான் பொறுப்பாங்க? மக்கள் மத்தியில பயங்கர எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிக்குது. மக்கள் கூட்டமா நிக்க அதுல ஒருத்தர், ஜனங்களுக்காக ஆட்சியா, ஆட்சிக்காக ஜனங்களா? இந்த யுத்தம் அக்கிரமமான யுத்தம், விலைவாசிய விஷம் போல ஏற வைக்கிற யுத்தம், ஏழைகளை அள வச்சு வீணர்களை கொழுக்க வைக்கும் யுத்தம்னு கூட்டத்துக்கு தலைமையா இருக்கிற ஒருத்தர் கோவத்தோட கொந்தளிச்சு பேசுறார். அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற இன்னொருத்தர், பட்டாள செலவுக்காக பாட்டாளிகள் மேல கட்டாய வரி விதிக்கும் யுத்தம்னு சொல்ல, முன்னாடி நிக்கிறவர் ஊமையா இருந்தா நமக்கு நம்மளோட உரிமை கிடைக்காதுன்னு சொல்ல, மக்கள் எல்லாரும் ஆமா ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம்னு சொல்லி கூட்டம் கூட்டமா அரண்மனையை நோக்கி கிளம்புறாங்க. மக்களோட கூச்சல் சத்தம் மந்திரியோட காதுக்கே கேக்குது. என்ன அங்க கூச்சல்னு மந்திரி கேட்க, ஒரு வீரன் உள்ள அவசரமா ஓடி வந்து ஜனங்க ஒரே கூட்டமா வந்து இருக்காங்கன்னு சொல்றான். முகம் கடுகடுக்க இந்த நாய்களுக்கு என்ன துணிச்சல்னு ஆத்திரத்தோட எந்திரிச்சு அங்க இருந்த ஒரு சாட்டையை எடுத்துட்டு இவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு வெளியே போறார் மந்திரி. அரண்மனை வாசல் முன்னாடி திரளா மக்கள் கூடி கோஷம் போட்டுக்கிட்டு இருக்க அவங்கள பார்த்து, ஏண்டா ஊழையிடுறீங்க, ஒருத்தன் வந்து பேசுங்கன்னு அதட்டுறார் மந்திரி. அப்ப கூட்டத்துல இருந்த ஒருத்தர் முன்னாடி வர அவரை பார்த்து, இந்த ஆட்டுக்கூட்டத்தை எதுக்காக கூட்டிட்டு வந்த அப்படின்னு கோவமா கேட்கிறார் மந்திரி. நாட்டு மக்களுக்கு பேர் ஆட்டுக்கூட்டமானு அவர் கோவமா நியாயத்தை கேட்க, வாய மூடுடான்னு சொல்லி கையில இருக்கிற சவுக்க வச்சு அந்த ஆளை விளாசுறார் மந்திரி. அதை பார்த்து அங்க இருந்த ஒரு லேடி மந்திரி முன்னாடி வந்து, எங்களோட குறைய சொல்ல வந்தா சாட்டை அடியான்னு கேட்க, அதிக பிரசங்கி வந்த காரியம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறார் மந்திரி. 10 வருஷமா நடக்கிற சண்டைனால பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது, கஞ்சிக்கு கூட வழி இல்ல, வரி சுமையோ தாங்க முடியல, இந்த கொடுமைகளோட எப்படி உயிர் வாழ்றதுன்னு கேக்குறாங்க அந்த அம்மா. அதுக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம, நீங்க எதுக்கு உயிர் வாழணும், செத்து ஒளிங்கன்னு சொல்லி அந்த அம்மாவையும் சாட்டையால அடிச்சு விளாசுறார் மந்திரி. அதோட மட்டும் விடாம குதிரை வீரர்களை விட்டு அங்க கூடியிருந்த கூட்டத்தை கலைக்க மந்திரி ஆணையிட, அந்த விரட்டல்ல பல மக்கள் குதிரையோட காலிலையும் கூட்டத்திலையும் மிதிபட்டு இறந்தே போயிடுறாங்க. அதை பார்த்து வக்கரமா சிரிக்கிறார் மந்திரி. மந்திரியோட கொடுமைக்கு முடிவே கிடையாதா? இதுக்கு எப்பதான் முடிவு வரும்? முடிவு வருமா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.